நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Canadian Tamil Kaathe. இந்த வாழ்காற்றிலே ஒரு அறிவித்தல் ஒன்று.
என்னப்பா ஒரே சந்தோஷமா இருக்கிறீர்கள் இன்றைக்கு? எனக்கு ஒன்றும் விளங்கல. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே?
ஓபடி வெள்ளிக்கிழமை தான். ஆனால் எனக்கு பழைய நினைவுகள் எல்லாம் வந்து போகுது. என்னப்பா சொல்றீர்கள்? இல்லை, வெள்ளிக்கிழமை என்றால் சந்தோஷம். அதுவும் இந்த கிழமை வார வெள்ளிக்கிழமை என்றால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
என்னப்பா எந்த நாள் பார்த்தாலும் ஏதோ ஒன்றுக்குள்ள ஒன்றை செருகி புதிரா போட்டு கதைப்பியல்.
அடியே விசாரி, இன்றைக்கு எத்தனா தேதி அடி?
ஏன் உங்களுக்கு தெரியாதே? கலண்டரை பார்க்குறதானே.
கலண்டரை பார்த்து தேதி இருக்கு அடியா தானடி கேட்குறேன். இன்றைக்கு 5ஆம் தேதி இல்லையா அடி?
ஓ, அதுக்கு என்ன இப்போ?
5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்றால் எனக்கு சும்மா அந்த உடம்பெல்லாம் புல் அரிக்குது.
என்னப்பா சொல்றீங்க? நீங்கள் சும்மா விசர் கதையை விட்டுட்டு நேர வடிவா சொல்லுங்க விளங்குற மாதிரி.
அடியே, இன்றைக்கு வெள்ளிக்கிழமைன்னா நாளைக்கு என்னடி?
இந்த விசர் கதை கதைச்சிங்களா எனக்கும் கோபம் வரும். சரி.
அடியே, எனக்கு மட்டும் கோபம் வரக்கூடாது. இந்த வயது போன நேரத்தில் கேட்டால் சொல்லாள்.
என்னப்பா கோபிக்கிறீர்கள்? சும்மா குடும்பம் சந்தோஷமா இருக்கணும். எந்த நேரமும் புடுங்கப்பட்டு இருக்கக்கூடாது. நாளைக்கு போனா போயிடுவோம், பிரயாணத்தை காண போறோம். இருக்க மட்டும் எல்லாரோடையும் சந்தோஷமா இருக்கு.
அடியே, நான் என்னடி கேட்குறேன், நீ என்னடி கதைக்கிற? அப்பவும் நாங்கள் அடிப்படியான்னு கதைச்சாலும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமை தானே, அப்புறம் என்ன?
ஓமப்பா, கண்ண நேரம் இழுக்காதீங்க, என்னண்டு பிரச்சனை என்று சொல்லுங்கோ.
அடியே, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. நாளைக்கு என்ன?
அப்பா, நாளைக்கு 6ஆம் தேதி சனிக்கிழமை.
ஓ, அதுக்கு என்ன? என்னட்டு தெரியாதே உனக்கு?
அப்பா, நீங்கள் சொன்னா தானே எனக்கு தெரியும். நான் இந்த கொஞ்சம் மறதி இல்லை எனக்கு. இந்த குளிசியெல்லாம் கண்டறிக்கையெல்லாம் குடிச்சு குடிச்சு இந்த மறதியில் வந்துட்டு என்னன்னு சொல்லுங்க.
அப்படியே விதறி நாளைக்கு கூட கலாட்டி புள்ளிகள் எல்லாம் உண்டா சேர்ந்து கலாஜோதி புள்ளிகள் இந்த நத்தார் நாளையில் நடத்தினோம். அதுக்கு போகல அடி.
ஓ, அதுல இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீர்கள், எல்லாரும் சந்திக்க போறேன்.
பின்ன அந்த நாளையில் பிறந்து வளர்ந்து பிள்ளையார் போனியில இருந்து ஆச்சின மாங்காய் பிடுங்கி எல்லாம் ஒண்டா சேர்ந்து செய்த காலத்தை மீண்டும் மீண்டும் பார்க்குறேன்டா விளையாட்டு. பின்ன
ஓமாப்பா, சரி அப்போ வாங்கோ.
இப்போ போகிறோம், என்ன வெள்ளிக்கிழமை அடி, ஒரு நாள் புரடி.
சரி சரி, அப்போ போறோங்கோ நீங்கள், நான் வாரன் போய் உங்களுக்கு தேத்தண்ணி ஊற்றி கொண்டு.
ஆமாம் அன்பு உள்ளங்களே, எதிர்பார்க்கவில்லை. ஆனால் நாட்கள் நகர்வது நகர்வது தான், அதை இழுத்து வைத்து பிடிக்க முடியாது. அதனால் இன்று நகர்ந்து விட்டோம் 5வது நாளுக்குள், அதாவது 2025வது ஆண்டிலே 12வது மாதத்திலே 5வது நாள் வெள்ளிக்கிழமை. ஆமாம், இன்னும் இருப்பது இன்னும் சில மணி துளிகளே. நாளைய நாள் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துவோம் என்பதற்காக இந்த அறிவித்தலை தருகின்றோம். கலாஜோதி ஒன்றியம் தன் நடத்தும் நத்தார் கொண்டாட்டம் வருகின்றது அல்ல, நாளைய நாள், அதாவது பிஞ்ச் அவென்யூ 5001 பிஞ்ச் அவென்யூவில் கொண்டோ மண்டபத்தில் நடைபெற இருக்கின்றது. நடைபெற உங்கள் எல்லோரையும் அன்புடன் மீண்டும் மீண்டும் அழைக்கின்றோம். வாருங்கள், ஒன்று கூடி ஒன்றாக மகிழ்வோம். இந்த நாள் இனி அடுத்த ஆண்டில் தான் நிச்சயமாக எங்களுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன். அந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் வாருங்கள், எல்லோரும் ஒன்றாக கூடி ஒன்றாக இணைந்து ஒன்றாக பேசி ஒன்றாக பழகுவோம். நீங்கள் வர வேண்டிய முகவரி 5001 ஃபின்ச் அவென்யூ, அதாவது ஃபின்ச் அண்ட் மெக்கோவன் சந்திப்பிலே இருக்கின்ற அந்த கொண்டோ மண்டபத்தில் இருக்கின்ற கீழே இருக்கின்ற அந்த கோளிலே நடைபெற இருக்கின்றது. வருகின்ற போது நீங்கள் நிச்சயமாக 401 நெடுஞ்சாலை ஊடாக வருபவர்கள் ஈஸ்டை நோக்கி வருவீர்கள். வருகின்ற போது மெக்கோவனை எக்ஸிட் எடுத்து அதில் லெஃப்ட் டேர்ன் எடுங்கள், அதாவது நோத்தை நோக்கி எடுங்கள். நோத்தை நோக்கி எடுக்கின்ற போது சாண்டர்ஸ் சர்க்கிள் வரும். இருந்தாலும் அந்த சாண்டர்ஸ் சர்க்கிள் எடுக்காமல் ஃபின்ச் வந்தவுடன் ஃபின்ச்சிலே லெஃப்ட் மீண்டும் எடுங்கள். மீண்டும் ஃபின்ச்சிலே லெஃப்ட் எடுக்கின்ற போது உங்களுக்கு அடுத்ததாக இன்னும் ஒரு சாண்டர்ஸ் சர்க்கிள் வரும். அந்த சாண்டர்ஸ் சர்க்கிளை திருப்பி லெஃப்ட் எடுங்கள். மீண்டும் அது அந்த லெஃப்டிலிருந்து அடுத்த லெஃப்ட் எடுங்கள். எடுத்தவுடன் அங்கே வருகின்ற அங்கே கார் பார்க்கிங்குக்கு உள்ளுக்கு செல்லும் போது அதில் தடை விதிக்கப்பட்டிருக்கும். அந்த தடை தாண்டி செல்ல வேண்டும். அந்த தடையில் இருப்பவர்களிடம் நீங்கள் இந்த கோளுக்கு பார்ட்டிக்கு செல்வதாக இருந்தால் போவதாக என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் உங்களுக்கு கதவை திறந்து அந்த இலவச பார்க்கிங்குக்கு உங்களை செல்ல சொல்வார்கள்.
அங்கு சென்று உங்கள் வாகனங்களை நிறுத்திவிட்டு வாருங்கள் இந்த மண்டபத்துக்கு. அட்டகாசமாக, அமர்க்களமாக, இனிப்பாக, சுவையாக எல்லாம் கலந்த ஒரு கலவையோடு கொண்டாடுவோம். வாருங்கள், மீண்டும் சந்திப்போம். நன்றி.